எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நடக்கவே நடக்காது என்ற எப்பேற்பட்ட காரியமும் வெற்றியுடன் நடக்கும். 7 நாட்கள் இதை செய்தாலே போதும், காரியம் ஜெயமாகும். இந்த வேர் முக்கியமாக வேண்டும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். ஒரு சில விஷயம் நம்மளை நடையாக நடக்க விடும். ஒரு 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 சொத்து பிரிஞ்சு வர்றதா இருக்கட்டும், இல்லை ஒரு திருமணம் நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை ஒரு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதாக இருக்கட்டும், எந்த விஷயமாக இருந்தாலும், பள்ளி படிப்பு இல்லை கவர்மெண்ட்டு வேலை, நீங்கள் ஒரு கவர்மெண்ட்டு வேலை தான் நம்மளுடைய முக்கியமான ஒரு வேலை, அது எனக்கு கிடைச்சாகணும் அப்படின்னு நினைக்கிறதா இருக்கட்டும், அப்படி இல்லை எது வேணாலும் வீடு கட்டி நான் என்னோடய வாழ்க்கையில் ஒரு வீடு கட்டி சொந்த வீட்டில் நான் உக்காந்துடணும், வாடகை இருந்து கொடுத்தனக்காரங்கிட்ட அந்த வீட்டு ஓனர்கிட்ட நான் படாத பாடுபடுறேன், எனக்கு அந்த மாதிரி ஒரு நிலமை எனக்கு மாற வேண்டும் அப்படின்றதுங்கெல்லாம் இதை நீங்கள் கடைப்பிடிங்க. ரொம்ப ரொம்ப அருமையான விஷயம் நான் இப்போ இந்த வீடியோவில் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு வந்து உங்ககிட்ட ஒரு விநாயகர் படம் இருந்தாலும் ஓகே, இல்லை விநாயகர் சிலை இருந்தாலும் ஓகே. விநாயகர் சிலை எந்த உலோகத்தில் இருந்தாலும் பரவாயில்ல. நீங்கள் கல் விநாயகராக இருக்கலாம், செம்பில் விநாயகர், இல்லை பித்தளை விநாயகர், இல்லை வந்து இந்த விநாயகர், அது என்னது பீங்கான் விநாயகர், அந்த மாதிரி உங்ககிட்ட எந்த விநாயகர் ஆனால் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க வீட்டில் அப்படின்றவங்க அந்த விநாயகர்கிட்ட இந்த மாதிரி நான் சொல்கிறேன், இந்த வேர் ரொம்ப முக்கியம். இதை நீங்கள் செய்யும் பொழுது 7 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், உங்களுக்கு நீங்கள் என்ன நடக்கவே நடக்காது, கைவிட்டு போன விஷயம் கூட கண்டிப்பாக நடந்துடும். அதில் நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு உங்களுடைய பணம் யார்கிட்டையா மாட்டிக்கிட்டு இருந்துச்சு, உங்களுடைய நகை யார்கிட்டையாவது மாட்டிகிட்டு இருக்கு, இல்லை ஒரு நகை அடமானம் வச்சுக்கிட்டு அதை மீட்கவே முடியல, இந்த மாதிரி விஷயத்துக்கு இதை நம்ம என்னைக்கு ஆரம்பிக்கலாம்? நீங்கள் என்னைக்கு வேணாலும் ஆரம்பிங்க. ஏன்னா நல்ல விஷயம். இன்றைக்கி பொழுதுக்க செஞ்சாலும் செய்யுங்க, இல்லை நாளைக்கு காலையில் செஞ்சாலும் செய்யுங்க, உங்களுடைய விருப்பம். நல்ல நாள் நம்ம இதை வந்து நீங்கள் செய்யும் பொழுது பிரம்ம முகூர்த்தத்தில் செஞ்சிங்கன்னா அதீத பலன், நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில் நான் செய்கிறேன் இல்லைங்களா, விநாயகருக்கு சின்னதாக ஒரு அவர் வந்து அபிஷேகம் பண்ணால் உங்களுடைய விருப்பம், ஒரு பால் ஊற்றி அபிஷேகம் பண்ணலாம்.
நான் வந்து சின்னதாக ஒரு கோலம் போட்டு ஒரு மனையில் விநாயகரை அமர்த்தி நான் இதை செஞ்சுக்கிட்டு இருக்கேன். விநாயகர்ன்றதுனால சந்தனம் வச்சு தான் குங்குமம் வைக்கணும், மஞ்சள் வைக்காதீங்க, சந்தனம் வைங்க. எப்பவுமே சொல்லுவோம் இல்லைங்களா, ஆண் தெய்வங்களுக்கெல்லாம் சந்தனம் வைக்கணும் அப்படின்னு. இப்போ பிள்ளையார் இருக்கிறாரு, சின்னதாக இருந்தால் கூட சரிதான். அந்த பிள்ளையார் துண்டு என்பது கடையில் 10 ரூபா தாங்க, ரொம்ப விலையெல்லாம் கிடையாது. அப்படியே 20 ரூபா கூட இருக்கட்டும். அந்த ஒரு துண்டு நல்லா பெருசாக கொடுப்பாங்க. நமக்கு திட்டமாக நம்ம விநாயகருக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம அழகாக கட் பண்ணி அதை சுற்றி விநாயகருக்கு துண்டு சாத்தி தான் நம்ம விநாயகரை வணங்கணும். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வீட்டில் விநாயகர் வச்சுருக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அவருக்கு விநாயகருக்கு துண்டு சாத்துங்க, நல்லதே நடக்கும், நிச்சயமாக சொல்கிறேன். அந்த துண்டை நம்ம அவருக்கு சாத்திடுறோம். இதே நீங்கள் ஒரு வேண்டுதல் கூட வச்சு பாருங்களேன், விநாயகருக்கு துண்டு வாங்கி நான் சாத்துறேன் அப்படின்னு நீங்கள் வேண்டுதல் வச்சு பாருங்களேன், நிச்சயமாக அது 100% உங்களுக்கு உறுதியாக நடக்கும். இப்போ நம்ம விநாயகரை வச்சுருக்கிறதுனால அவருக்கு உரியது என்ன முக்கியமாக பார்த்தீங்கன்னா, நான் வந்து அவருக்கு சின்னதாக ஒரு மாலை, எப்பவுமே அந்த என்கிட்ட இருக்கிறது கல் விநாயகர். ஆல்ரெடி ஒரு வீடியோவில் உங்களுக்கு ஒரு விநாயகர் காமிச்சிருப்பேன். அது வந்து சின்னதாக ஒரு விநாயகர் தான் வச்சுருக்கிறேன். எனக்கு விநாயகர் மேலே அலாதி பிரியம், இஷ்ட தெய்வம்னே வச்சுக்கலாம் வச்சுக்கோங்களேன். அந்த மாதிரி அருகம்புல் கண்டிப்பாக விநாயகரை வணங்குறீங்கன்னா அருகம்புல் சாத்த வேண்டும். அருகம்புல்ல சின்னதாக ஒரு மாலையாக தொடுத்து, இல்லை சின்னதாக ஒரு கட்டு, ஒரு இது மாதிரி நான் கட்டியிருக்கேன் பாருங்கள், அந்த செண்டு மாதிரி, கை செண்டு மாதிரி கட்டியிருக்கேன், அந்த மாதிரி செண்டு மாதிரி கட்டி விநாயகருக்கு சாத்திடுங்க ஃபஸ்ட்டு. அதை செஞ்சுட்டு, ஏன்னா இல்லை உங்ககிட்ட என்கிட்ட விநாயகர் சிலையெல்லாம் இல்லைமான்றீங்களா, மஞ்சளில் பிள்ளையார் பிடிங்க. ஏன்னா இந்த விநாயகருக்கு முன்னாடி தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம செய்ய போகிறோம். இந்த தீபம்னு வச்சுக்கோங்களேன், இந்த தீபத்தை நம்ம ஏற்ற போகிறோம், தீபம்தான். இப்போ அந்த நீங்கள் அதுக்கு மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி அதில் ஒரு குங்குமம் வச்சு அதுக்கு மேலே வந்து பூ வச்சு இதே மாதிரி அருகம்புல் சாத்தி விநாயகரை நீங்கள் நான் சொல்கிற மாதிரி தீபம் ஏற்றி நீங்கள் வழிபடுங்க. 7 நாள் இந்த பிரம்ம முகூர்த்தத்தில். ஆனால் தொடர்ந்து அந்த 7 நாள் நீங்கள் கடைப்பிடிக்கணும். இந்த சமயத்தில் வந்து நான் அசைவம் சாப்பிட்லாமா அப்படின்னு கேட்பீங்க நிறைய பேர். இதை நீங்கள் காலையிலே பிரம்ம முகூர்த்தத்திலேயே செஞ்சிட்டிங்கன்னா தாராளமாக சாப்பிட்லாம். விநாயகருக்கு எந்த ஒரு விரதமும் அப்படிலாம் விரதம் இருந்தால் ரொம்ப நல்லது. இருந்தாலும் செஞ்சு முடிச்சுட்டு சாப்பிட்றதுனால உங்களுக்கும் எந்த பிரச்சனையும் வராது. காலையிலேயே இதை செஞ்சிடுங்க. ஏன்னா அந்த பெண்களுக்கு மாதவிடாய் சமயமாக இப்போ உங்கள் பிள்ளைக்கே ஒரு வேலை கிடைக்கணும், பிள்ளை வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு ரெடியாக்குறாங்க, பணம் கட்டிட்டோம் எல்லாம் பண்ணிட்டோம், போக முடியல. அதுக்கு இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், அந்த விநாயகருக்கு முன்னாடி ஒரு மண்ணகல் விளக்கு எடுத்திருக்கிறேன். அதுக்கு கீழே ஒரு பித்தளை தட்டு வச்சுருக்கிறேன். அது சின்ன தட்டு தான், அது தாம்பலம்லாம் சொல்ல முடியாது, சின்ன தட்டு தான். அதில் நெய், அந்த விளக்கில் அந்த விளக்கு நம்ம வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதில் நெய் விட்டுருக்கேன். இந்த நெய் தீபம், இந்த நெய் போட்டு இந்த தீபம் நம்ம ஏற்றும் பொழுது நீங்கள் எப்பேற்பட்ட விஷயமாக கூட நினச்சிக்கோங்கங்க. திருமணம் ஆகணும், என் பிள்ளை வெளிநாட்டுக்கு போகணும், எந்த விஷயம் நல்ல விஷயமாகவே நினச்சிக்குவோம். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அந்த 7 நாள் நீங்கள் ஏற்றும் பொழுது கண்டிப்பாக உங்கள் விஷயம் 100% சக்ஸஸ் ஆகும். வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அது நல்ல ஒரு உறுதியாக நான் சொல்கிறேன். நீங்கள் இதை நம்பிக்கையோடு செய்யுங்க. அந்த நான் சொன்ன எல்லாம் மாதவிடாய் பெண்களுக்கு இருந்தால் அது முடிஞ்ச பிற்பாடு இந்த பூஜையை நீங்கள் ஆரம்பிங்க. விநாயகர் அகவல் தெரிஞ்சால் சொல்லுங்கள். இல்லை விநாயகர் போற்றி விநாயகர் போற்றி, கணபதி போற்றி கணபதி போற்றி, விஜய கணபதி போற்றி, செல்வ கணபதி போற்றின்னு சொல்லுங்கள், போதும். அவருக்குரிய பேரெல்லாம் மணக்குள விநாயகா போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவருக்குரிய கற்பக விநாயகா போற்றி அப்படின்னு அந்த விநாயகர் பேரை சொல்லிக்கிட்டே இந்த நெய்யை நான் ஊற்றி வச்சுருக்கேன் இல்லைங்களா. அடுத்தது பார்த்திங்கன்னா ஒரு விஷயம் அதில் நம்ம ஆட் பண்ணி ஆகணும். இப்போ பஞ்சுத்திரி நம்ம எடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு நம்ம கலர் திரியெல்லாம் பிள்ளைங்க எனக்கு கிடைக்கலையேம்மான்னு கவலைப்படுறாங்க. அதனால் பஞ்சுத்திரியே நம்ம எடுத்துப்போம். பஞ்சுத்திரியை சின்னதாக, இது வந்து நம்ம எல்லா கடைகள்லையும் உங்களுக்கு கிடைக்கும் இல்லைங்களா. இந்த மாதிரி பஞ்சு திரியில் தீபம் போடுங்க. நல்லா அழகாக சொடல் இல்லாமல் நின்று நிதானமாக எரியும் தீபம். இதை நம்ம எங்கே போடலாம்? நம்ம பூஜை அறையிலே போடுங்க. உங்கள் பூஜை அறை கீழே மணை போட்டு விநாயகர் அமுத்தி, ஏன்னா 7 நாள் இதுக்கு நான் பூஜை மாதிரி பண்ண போகிறேன். உங்களால் நான் அது ஒரு விஷயம் நான் இதில் மிஸ் பண்ணிட்டேன். இது கூட இந்த ஒன்று சேர்த்துருக்கேன் பாருங்கள். அது என்னென்னா வெற்றி வேர். இந்த வெற்றி வேரை சேர்த்து நம்ம தீபம் போடும் பொழுது கண்டிப்பாக நமக்கு வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். அப்புறம் ஒரு நைவேத்தியம் உங்களால் முடிஞ்சது, ஏன்னா 7 நாள் தான் நம்ம பண்ண போகிறோம். இல்லை கற்கண்டு வைங்க, பாலை காய்ச்சி வைங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு வீடியோவில் செஞ்சு காட்ட மறந்து அதை செஞ்சு பக்கத்தில் கற்கண்டு டைமண்டு கற்கண்டாவது வச்சுருக்கலாம். எனக்கு அதான் அந்த வீடியோ எடுக்கும் போது கொஞ்சம் இதுவாகுது. அதனால் இப்போ அந்த வேறு அது கூட இணைச்சி அந்த ஒரு இதழ் இருந்தால் கூட போதும். ஒரு இதழ் வேறு தான் முடிக்க முடியும். அது கூட அந்த திரி கூட சேர்த்து நம்ம முடித்து அந்த தீபம் அந்த திரி மேலே பட்டுக்கிட்டு இருந்தால் கூட போதும். அந்த வெற்றி வேர் இருக்கு இல்லைங்களா, அது எரியணும்னு கூட அவசியம் இல்லை. எரிஞ்சாலும் தப்பு கிடையாது. எரியணும், எரிஞ்சு தான் ஆகணும்லாம் அவசியம் கிடையாது. ஆனால் அந்த வெற்றி வேறாகப்பட்டது அந்த தீபத்து கூட சுற்றிக்கிட்டு இருக்கணும். அந்த திரி கூட சுற்றி நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது 7 நாளும் புது திரி எடுத்துக்கோங்க.
புது அந்த நெய் இருக்குல்ல, எவ்வளோ நேரம் வேணாலும் எரிய விடுங்க, நல்லது. வீட்டில் தீபம் ஏற்றட்டும், எரியட்டும், நல்லது. விநாயகர் போற்றி சொல்லுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனை, எப்பேற்பட்ட காரியம், எந்த காரியமும் ஜெயமாகும், வெற்றி மேல் வெற்றி கிடைக்கும். நீங்கள் இந்த தீபத்தை ஏற்றி வச்சு வணங்கிட்டு வாங்க. 7 நாள் செஞ்சோடனே உங்களுக்கு நல்ல ஒரு ரிஃப்ளெக்ட் தெரிய ஆரம்பிக்கும். இதை செஞ்சு என் பிள்ளைங்க எல்லாரும் நல்ல வெற்றி மேலே வெற்றி கிடைச்சி நல்லா அமோகமாக செல்வ செழிப்போடு நோய் நொடி இன்றி நல்லா நீண்ட ஆயுளோடு இருக்கணும்னு கேட்டுக்கிட்டு இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.